ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். குட்டீஸ்லேருந்து பெரிய முடி எல்லாரும் ஃபேமிலியோடு போய் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்பு சொன்னால் ஏகே அகமதுன்னு தாங்க சொல்லலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கனாக்கு சுங்குடி சேலைகள் தான் பார்க்க போகிறோம். இந்த சுங்குடி காட்டனில் பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து காஸ்ட்லியாக இருக்கும். ஏன்னா நல்லா காட்டன் சுங்குடி சாரி நல்லா காட்டனாக இருக்கும். நல்லா ஒரிஜினல் காட்டன் சாரி. இந்த சாரி எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து நைன் ஹண்ட்ரட் முடிய போட்டிருந்தாங்க. கலர்ஸ் பாருங்கள், ஃபுல்லாக டார்க் கலர்ஸ் தான் இருக்குது. இந்த ப்ளூ கலரும் அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஃபோர் ஹண்ட்ரட் எயிட்டி எயிட் போட்டிருக்காங்க. நீங்கள் எடுத்து பார்க்கணும். எப்போ என்ன சொல்லுவேன், போனீங்கன்னா நீங்கள் எடுத்து பாருங்கள். அதில் போட்டிருக்க ரேட்டு கம்மியாகவே இருக்கும். அவ்வளோ அழகான கலர்ஸ்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குற பிங்க் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ஒன்று. எல்லாம் பார்டர் கொடுத்தே இருக்குது. இந்த மாதிரி சாரிக்கெல்லாம் நம்ம செப்பரேட்டாக தாங்க ப்ளவுஸ் போடணும். இதில் இந்த இதில் போட முடியாது. நீங்கள் செப்பரேட்டாக போடுற மாதிரி தான் பார்த்து வாங்கினா தான் நல்லா இருக்கும். தச்சு போட்டோம்னா இல்லை உங்கள்கிட்ட ப்ளவுஸ் பீஸ் இந்த மாதிரி இருக்குனாக்கு இந்த கலம்கரியில் கூட எல்லாம் போட்டாங்கன்னா அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். மல்டி கலர் இருக்குது, இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஐநூற்றி எழுபத்தொம்பது ரூபா ப்ரௌன் கலரில் பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி நிறையா இருக்குது. சூப்பராக இருக்குது. டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு இருக்குது, த்ரீ ஹண்ட்ரடுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் போய் எடுத்து பாருங்கள். அதில் போட்டுருக்கிற காட்டில் ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. எப்பயும் சொல்கிறதான், ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சொல்கிறேன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் ஒரு சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணிங்கன்னா நீங்கள் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய எல்லாருக்கும் எடுத்து வந்துடுவீங்க. இப்போ வந்து மழையாக இருக்குது, நீங்கள் சேஃபாக போயிட்டு வாங்க. லீவ் அன்றைக்கி பார்த்துட்டு நீங்கள் வெளியூர்னாலும் அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை ஒரு நாள் இடையில லீவ் எடுத்து வந்தாலும் சரி, இல்லைன்னா சாட்டர்டே சண்டே இல்லாட்டி என்றைக்காச்சும் கவர்மெண்ட் ஹாலிடே இருக்கணும், அப்போ கூட நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போகலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ குவிஞ்சு கிடக்குன்னு சொல்லி. எப்பயுமே ஃப்ரெஷ் பீஸு வந்துகிட்டே தான் இருக்கும். அவ்வளோ கலெக்ஷனு. நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மோனோ காட்டன் சேலைகள் தான். ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து நைன் ஃபிஃப்டி முடிய போட்டிருக்காங்க. இது ஃபோர் சிக்ஸ்டி டூ தான். இப்போ பார்க்குறீங்களா எல்லாமே வந்து வித்து ப்ளவுஸோடு இருக்கும். இது எல்லாமே நார்மல் ஃபங்க்ஷன் போனோம்னா கட்டிட்டு போகலாம். இது நைட் டைம் டே டைம் ரெண்டும் கட்டிட்டு போகலாம். சைனிங்காக இருக்கும். இதில் சில்க் மோனோ காட்டன் இருக்குது, நார்மல் மோனோ காட்டன் இருக்குது. நம்ம சொல்லுவோம்ல எப்பயுமே ஆர்ட் சில்க்கு சில்க்குன்னு சொல்லுவோம்னா அந்த மாதிரி இதிலே வெரைட்டிஸ் இருக்கும். சில்க் காட்டன் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதில் கிரே கலர், க்ரீன் கலர் சூப்பராக இருந்துச்சுப்பா. சிக்ஸ் ஹண்ட்ரட் நைன்ட்டி சிக்ஸ் போட்டிருந்தாங்க. டார்க் க்ரீனில் லைட் க்ரீன் போட்டிருந்தாங்க. கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கே தெரியும், நல்லா கிராண்டாக இருக்கும். பார்டர்லாம் கொடுத்துட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கேவும். இது ஒரு காயின்ஸ் மாடலில் போட்டிருந்தா நல்லா காப்பி கலரில் காப்பர் கலர் கொடுத்து நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நல்லா கலராக கட்டினாக்கு நல்லாயிருக்கும். நான் எப்பயும் சொல்லதான், பெண்கள்னாலே ரொம்ப அழகு. எல்லா சாரியுமே நம்மளுக்கு அழகாக இருக்குங்க. நம்ம வச்சு கட்டினா அழகாக தான் இருக்கும். நம்ம என்ன ஸ்லிம்மாக இருக்குது தனியாக மாதிரி கட்டிக்கிற வேண்டியதுதான். இது ஃபைவ் நைன்ட்டி. ஒரு ஸ்லிம்மாக இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி செட் செட் கட்டிக்கலாம். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டின் விட்டும் கட்டிக்கலாம்.
இந்த சாரி உங்களுக்கு வந்து இதாகாது, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் தெரியாது, நல்லா சேஃப்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு முதல்ல பார்த்தா வந்து சிக்ஸ் தேர்ட்டி செவன், இந்த ப்ளூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி டூ. இதெல்லாம் mono cotton plus silk cotton ரெண்டும் மிக்ஸு. இது செவன் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்கும் ஃபுல்லாக. செவன் சிக்ஸ்டி, இது செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ் இந்த க்ரீன் இப்போ பார்த்தது. நெக்ஸ்ட் பக்கம் செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ் தான் வரும். இது காப்பரில் கொடுத்துருக்காங்க. காப்பர் கலரும் அந்த சுண்ணாம்பு கலரும் கலந்துருக்கு. ரொம்ப அழகாக இருந்துச்சு கலர்ஸ் எல்லாமே. உங்களுக்கு லைட்டிங்லேயும் நல்லாயிருக்கும், அந்த டே டைம் நல்லாயிருக்கும். கட்டிட்டு போனால் ஃபங்க்ஷன் கட்ட மாதிரி இருக்கு, பார்த்தா உங்களுக்கே தெரியும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கா? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்குன்னு நான் சொன்ன மாதிரி நம்ம ஃபேமிலியோடு போய் வாங்கலான் இருக்கு. அதான் எப்பயும் சொன்னது, தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணம்னாலும் சொல்லுவோம், ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் ஆடினாலும் ஆடிட்டு போனாலும் ஆவணி வந்தாலும் நம்ம வாங்கக்கூடிய ஒரே ஷாப்பு சொன்னாக்கு மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது தாங்க சொல்லலாம். பார்த்தீங்க எவ்வளோ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஆவணி முகூர்த்தத்துக்கு எடுக்க வந்த கூட்டங்க தான். அவ்வளோ கூட்டம் இருக்குது. எல்லாரும் ஃபேமிலியோடு வரலாம். ஏன்னா இடம் நிறையா இருக்குது பார்த்தீங்க ப்ளேஸ் வந்து உங்களுக்கு. அதில் வந்து நல்லா கூட்டம் கூட்டமாக வந்து நல்லா வாங்கிட்டு போகலாம். அண்டு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். அண்ட் நியூ கலெக்ஷன்லாம் நிறையா வரும். நம்ம மதுரையில் வந்து அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே வந்து ரேட் கம்மியாக இருக்கும், மெட்டீரியலும் நல்லாயிருக்கும். நான் வந்து இங்கே எடுக்கிற சாரியெல்லாம் கட்டிட்டு வந்து வீடியோவில் காட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. கண்டினியூவாக பார்க்குறவங்க தெரியும். இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு அதிகமான மோனோ காட்டன் இருக்குது. இந்த பார்த்தீங்களா செவன் ஹண்ட்ரட் எயிட்டி ஃபைவ்லேருந்து தௌசண்ட் செவன்ட்டி எயிட். என் ஹஸ்பண்ட் எப்பா இதெல்லாம் விலை அதிகமாக இருக்குது, இதெல்லாம் எடுக்காத, அப்போ மக்கள் எப்படிப்பா வாங்குவாங்க சொன்னாங்க. இல்லைங்க ரேட் அதிகமாக வேணும்னு சொல்லி கேட்குறவங்க இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து இதெல்லாம் சூட் பண்ணுவோம். எப்படி குட்டீஸ்க்கு ஜென்ஸ் கலெக்ஷன் போட்டு அது மாதிரி நெக்ஸ்ட்டு நான் நான் ஷூட் பண்ண போகிறப்ப கண்டிப்பாக குட்டீஸில் கொஞ்சம் ஜென்ஸ் கலெக்ஷன் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரேன் நான். கலர்ஸ் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். வாடாமல்லி கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி இந்த க்ரீனு, இந்த வா இந்த வாடாமல்லி ரொம்ப ரேரு. அதில் பார்த்தீங்கன்னா ஆலிவ் க்ரீன் கொடுத்துருந்தாங்க. வாடாமல்லி ப்ளஸ் ஆலிவ் க்ரீன் ஃபங்க்ஷனுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டு ஜுவல்ஸ் போட்டால் போதும். சிம்பிளாக ஸ்டோன் இல்லாமவும் சிம்பிளாக கோல்டில் ஒரு சின்ன ஜிமிக்கித்தோட ஒரு உள்ளாங்கழுத்தில் ஒரு ஒன்று போட்டு ஒரு தாலி செயின் மட்டும் போட்டால் போதும். நல்லா நீட்டாக இருக்கும். அந்த கிராண்டாகவும் இருக்கும். ஃபங்க்ஷன் போகிறதுக்கு சூப்பராக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். ஏன்னா இதில் நல்லா பார்டர் வச்சு அங்கங்கே கோல்டு கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாகவே இருக்கும் இந்த கலெக்ஷனு. அந்த சாரீ வித் ப்ளவுஸ் வந்துடும், நீட்டாக இருக்கும். இந்த மோனா காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டார்டிங்கில் இந்த சாரீ நிறைய எடுத்தேன் நான். அப்போல்லாம் அந்த விசிறி மாடல் சொல்லி பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் போட்டிருப்பேன் நான்.
நிறையா ஒர்க் சாரீ போட்டு போய் ரேட்டு கம்மியானது போட்டிருப்பேன் நான். அந்த Poonam saree, normal fancy cotton, daily work போகிறாங்களா அந்த மாதிரி உமன்ஸ்லாம் கட்டுற மாதிரி two hundred one ninety five அந்த ரேஞ்சில் இருக்கும். அண்டு பட்டு சாரியை பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்செலாம் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கக்கூடிய மோனோ காட்டன் சாரிகள் தான். கலர் சூப்பராக இருக்குல்லங்க. இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கலர் இல்லைன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கவங்களே இங்கே வந்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சாரி கலெக்ஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கலர் கிடச்சிரும். அவ்வளோ அழகாக இருக்கும். நான்லாம் கூட ஃபஸ்ட்டு கத்திரிப்பு கலர் தேடிட்டே இருப்பேன். இப்போ நிறைய கத்திரிப்பு கலர் வந்துச்சு, டிசைன்ஸ் நிறைய வந்துச்சு. நானே ரெண்டு மூணு எடுத்துட்டேன். அந்த வாடாமல்லியும் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரணும். கான்ட்ராஸ்ட் கலரில் அப்போ தான் இருக்கும். இந்த மாதிரி பாருங்களேன், சைடில் ஃபுல்லாக விசிறி மாடலாக ஹேங் பண்ணி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சதை சூஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வாங்கிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா டசர் சில்க் சாரி தான். இது ஃபோர் எயிட்டி எயிட்லேருந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் முடிய இருக்குது. இது நல்லா சைனிங்காக இருக்கும், கிராண்டாக இருக்கும். லைட்டிங்கில் கட்டிட்டு போகிறோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. இது நைட்டு ஃபங்க்ஷன் கட்டி போகிறது கரெக்டாக இருக்கும் பார்த்தீங்களா. டபுள் கலர் ஷேடிங், அந்த கான்ட்ராஸ்ட் கலரில் பாருங்கள், ராமர் பச்சையும் ப்ளூ கலர் காம்பினேஷனில் இருக்குது. அந்த பார்டர் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதுவும் பாருங்களேன், சூப்பர் சூப்பரான கலர் இருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டோன் வச்சது இருக்குது டசர் சில்க்லேயும் பார்டரில் வரும். அண்டு பார்த்தீங்கன்னா அங்கங்கே வச்சுருக்கும். நல்லா அழகாக இருந்துச்சு. இந்த கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்காங்களா, ஒரு ஒரு சாரி எனக்கு வேணும்னு சொல்லி அவங்களே இந்த மாதிரி டசர் சில்கில் ஸ்டோன் வச்சது, டபுள் கலர் ஷேடிங்கு, நல்லா சைனிங்காக இருக்கும். நைட் டைம் கட்டிட்டு போகிறதுக்கு தேடினீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் சாரி சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சாரிலாம் கட்டினீங்கன்னாக்கு ஸ்டோன் வச்சு போட்டால் சூப்பராக இருக்கும். அந்த பாருங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் சாரியோட கலெக்ஷன் தான் ஹேங் பண்ணிட்டுருக்காங்க. நல்லா அழகாக உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் இதை பார்த்தாலேவும். என்ன காய்ஸ், இந்த கலெக்ஷனில் பார்த்தீங்களா எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். நிறைய ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். Bye guys.